அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுவின் தூதரே, இந்த மனிதர் தொழுகை நடத்தினால் அவர் அந்த தொழுகையை நீட்டிக்கொண்டே செல்கிறார். இதனால் பல சந்தர்ப்பங்களில் என்னால் ஜமாத் தொழுகையில் கலந்து கொள்ள முடிவதே இல்லை என்று கூறினார். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கோபப்பட்டார்கள். நபிகளார் அன்று கோபப்பட்டது போன்று வேறு எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் கோபப்பட்டதை நான் பார்த்ததே இல்லை. பிறகு மக்களுக்கு உரையாற்ற துவங்கினார்கள். மக்களே, நிச்சயமாக நீங்கள் மற்றவர்களை வெறுப்படையச் செய்கிறீர்கள். நீங்கள் மக்களுக்கு இமாமாக முன் நின்று தொழுகை நடத்தினால் அதை சுருக்கமாக நடத்துங்கள். ஏனெனில் தொழுகையில் கலந்து கொள்வதற்காக வந்தவர்களில் நோயாளிகளும் நலிவுற்றவர்களும் தேவையுள்ளவர்களும் இருப்பார்கள் என்று அந்த உரையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 90. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட அறிவுரையை இமாமாக பணியாற்றக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இமாமாக பணியாற்றக்கூடியவர்கள் மட்டுமல்ல, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு தொழ வைக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவர்களும் இந்த அறிவுரையை நினைவில் வைத்து செயல்பட வேண்டும். நமக்கு பெரிய சூறாக்கள் மனனமாக இருக்கின்றன என்று மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவெல்லாம் சிலர் தொழுகையை நீட்டக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இது ஆபத்தான போக்கு என்பதை உணர்த்தும் விதமாகவே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கை அமைந்திருக்கிறது. தனியாக தொழக்கூடிய ஒருவர் தன்னுடைய தொழுகையை தன்னால் இயன்ற அளவிற்கு நீட்டிக்கொள்ளலாம். மக்களுக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்துபவர் முடிந்தவரை அதை சுருக்கமாகவே நடத்த வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய பாடம்.